அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் நஷ்டமும் கஷ்டமும் நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் தான் வரும். அது எப்படி வரும் அப்படின்றது தான் நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். எப்படி, எந்த வழியில், யார் மூலமாக, எந்த சூழ்நிலையில் உங்களுக்கு கஷ்டமும் நஷ்டமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்கல சேனலில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, கன்னி ராசிக்கு அதிபதி புதன் என்றால் உங்களுடைய நட்சத்திர அதிபதி சந்திர பகவான். ரெண்டுமே மதிக்கு உரிய ஒரு கிரகங்கள். அதனாலேயே தொலைநோக்கு பார்வை, சிந்தனை, வாக்கு விஷயம் கண்டிப்பாக நீங்கள் கெட்டிக்காரர்கள். இந்த விஷயத்தில் கணக்கு வழக்குகளில் புலி நீங்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கே கஷ்டமும் நஷ்டமும் வரத்தான் செய்யும். அப்படிப்பட்ட விஷயத்தில் எந்த விஷயத்தில் கஷ்டமும் நஷ்டமும் ஏற்படும் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல அந்த கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் வாழ்க்கையில் கஷ்டமும் நஷ்டமும் ஏற்பட அதிக வாய்ப்புண்டு. நில விற்பனை, ஒரு இடத்தால் பிரச்சனைகளை நீங்கள் அதிகமாக சந்திக்க நேரிடும். நிலத்தை விற்றால் கூட அது பெரிய அளவு லாபத்துக்கு உங்களால் விற்க முடியாது. நில விஷயத்தில், சொத்து விஷயத்தில் ஏமாற வாய்ப்புண்டு. மேலும் அதிகப்படியான பயணங்கள், டிராவல் அப்படின்ற விஷயத்தில் நிறைய நஷ்டத்தை நீங்கள் சந்திப்பீங்க. தேவையில்லாத இடமாற்றம், வீடு மாற்றத்தால் இழப்புகள் ஏற்படும். மேலும் தவறான ஒரு தகவல் உங்களுக்கு வந்து சேருவதும், உங்களால் மற்றவர்களுக்கு தவறான தகவல் பகிர்வதன் மூலமாக சில பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அடுத்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினால் நீங்கள் நஷ்டப்படுவீர்கள். அடுத்தவங்களுக்கு ஒரு ஜாமீன் கேரண்டி போட்டது ஒரு பணத்தையோ ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்து அதனால் நீங்கள் பிரச்சனையில் சிக்கிக்கொள்வீர்கள். ஸோ இந்த விஷயத்தில் எல்லாமே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கவனத்தோடு இருந்து கொண்டால் கண்ணீர் விடாமல் கவலைப்படாமல் இருக்கலாம். இதுவே அதிர்ஷ்டம் என்று எடுத்துக்கொண்டால் எந்த விஷயத்தில் வருங்க அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக அரசாங்க வேலை வாய்ப்பு, அரசியல் தொடர்பு, அல்லது அந்த தொழிலில், அதாவது அரசாங்க தொழிலிலோ வேலையிலோ அல்லது தொடர்பில் இருக்கக்கூடியவர்களுடையோ ஆதாயம் பெற்று அதனால் பண லாபமும் அதிர்ஷ்டமும் நீங்கள் பெறுவீர்கள். தாயின் மூலமாக பேரதிர்ஷ்டம் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் மூலமாக தொடர்புகள் ஏற்படும். கௌரவம், பெயர், புகழ், பட்டம் என உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கலைத்துறையிலும் அல்லது ஜவுளி சம்பந்தமான ஆடை ஆபரணங்கள் சம்பந்தமான துறைகளிலும் கால் பதித்து அதன் ரீதியாக எதிர்பார்க்காத லாபத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். உணவு சம்பந்தப்பட்ட துறையிலும் தொழில் தொடங்கி அதனால் லாபத்தையும் பார்ப்பீர்கள். இந்த விதத்திலெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கிறது. மேலும் உங்களுடைய அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் உங்களுடைய கன்னி ராசிக்கு 11ஆம் வீடான கடகத்திற்கும் மற்றும் 9ஆம் வீடான ரிஷபத்தில் உச்சமும் அடைகிறார். இதன் ரீதியாக தாய் தந்தையர் மூலமாக பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய பதவி, அவர்களுடைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பது போன்றவைகள் நடக்கும். அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கணும். மேலும் வெளிநாட்டு தொடர்புடைய லாப பண வரவுகள், தாய் வழி உறவுகளால் லாபமும் நிச்சயம் நீங்கள் பெறுவீர்கள். இந்த விதத்திலாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கும். வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.